السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன், எல்லாம் அல்ல இறைவனுடைய திருநாமத்தால் என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று மனிதர்களுடைய அமல்களை, செயல்களை எழுதுகிற வேலை பேனாவுக்கு கிடையாது என்றார்கள். சிறுவன் பருவம் அடைகிற வரை, உறங்குபவர் விழித்தெழும் காலம் வரை, பைத்தியக்காரர் தெளிவு பெறுகிற காலம் வரை. இந்த செய்தி அபூதாவுத் நசையிலே இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு கருணையாளன் என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. சிறுவன் பருவ வயதுக்கு முன்னால் அவன் எத்தனையோ செயல்கள், நல்ல செயல்களும் சரி தீய செயல்களும் சரி செய்திருக்கலாம். அவனுக்கு போதிய அறிவு வரவில்லை என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதை பதிவு செய்யாமல் விடுகிறான். உறங்குபவர் உறக்கத்தில் என்ன செய்கிறார் என்று அவருக்கு தெரியாது. எனவே அவ்வாறு செய்கிற அந்த செயலுடைய விளைவுகளையும் அதனுடைய தன்மைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எழுதுவதில்லை. பைத்தியக்காரர் கேட்கவே வேண்டாம், சுய நினைவு அற்றவர். தான் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் என்கிற எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த பைத்திய நிலைக்கு தள்ளப்பட்டவர். அவர் எதையாவது செய்து கொண்டிருந்தால் அவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த எழுதுகோளுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். பைத்தியம் என்றாலும் பரவாயில்லை, அவர்கள் செய்கிற வேலையை அமல்களை கணக்கில் எடுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது நியாயமாக இருக்காது. அவனுக்கு சுய புத்தி கிடையாது. உறங்குபவர் தன்னிலை மறந்தவர், பருவ வயதுக்கு முந்தைய நிலை சொல்ல முடியாது. எனவே இந்த மூன்று நிலைகளையும் அதில் ஏற்படுகிற விளைவுகளையும் செயல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பதிவு செய்ய வேண்டாம் என்று எழுதுகோலுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு அன்புள்ளவன் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமல்ல, ஒரு நன்மை செய்தால் பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்கு வரைக்கும் அதனுடைய அந்த எண்ணத்தின் அடர்த்தியை பொறுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மைகளை வழங்குகிறான். தீமை செய்தால் கொஞ்சம் பொறுக்கிறான், அந்த தீமையை உணர்கிறானா, அதற்கு பாவமன்னிப்பு கேட்கிறானா என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பார்க்கிறான். பாவமன்னிப்பு கேட்டுவிட்டால் அப்படியே விட்டு விடுகிறான். இல்லை என்று சொன்னால் ஒரு தீமைக்கு ஒன்று என்கிற கணக்கில் தீமையை பதிவு செய்கிறான். ஒரு நன்மைக்கு ஒரு நன்மை என்று பதிவு செய்வதில்லை. ஒன்றுக்கு பத்து முதல் எழுநூறு மடங்கு வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் விசாலமான கருணையை அங்கே காட்டுகிறான். தீமைக்கும் அப்படித்தான், தன் விசாலமான கருணையின் அடிப்படையிலே ஒரு தீமை செய்தால் அதற்கு ஒரு தீமைதான் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறான். எவ்வளவு அன்புள்ளவன்! அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் அன்பை விட எழுபது மடங்கு அன்பு மிக்கவன் இறைவன் என்று சொன்னார்கள். அந்த அன்புள்ள, கருணையுள்ள, இரக்கமுள்ள இறைவன் எதிர்பார்க்கிறபடி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வது அறிவாளிகளுடைய கடமை. பருவ வயது வரைக்கும் அவன் எதையும் பதிவு செய்வதில்லை. உறங்கிய பொழுதுகளை அவன் கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை. பைத்தியக்காரனுடைய நிலையில் இருக்கிறவனுடைய எந்த செயல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எழுதுவதில்லை. எவ்வளவு கருணையோடு நடக்கிறான். எனவே மீதம் இருக்கிற தருணங்களிலே, உணர்வோடு இருக்கிற தருணங்களிலே, வயதுக்கு வந்த பிறகு உள்ள தருணங்களிலே, விழித்த தருணங்களிலே, பைத்தியமற்ற ஆரோக்கியமாக இருக்கிற தருணங்களிலே அவனை வணங்கி அவனை இணங்கி வாழ்வதற்கு நமக்கு என்ன தடை இருக்கிறது? எனவே நாம் சிந்திக்க வேண்டும். இறை பொருத்தம் பெறுவதற்காக இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழ வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.